அருள்மிகு சாந்தநாயகி சமேத வேங்கீஸ்வரர் திருக்கோயில், வடபழனி, சென்னை. இந்த திருக்கோயில் வாசல்ல இந்த இடத்துல தான் அருள்மிகு வெங்கட்ராம சுவாமிகள், சித்தர் வெங்கட்ராம சுவாமிகள் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே தவம் செய்த இடம். கோயில் வாசல்லையே அவர் வந்து தவம் செய்த இடம் இந்த பகுதியில். இதனால் வந்து நாகபணீஸ்வரர் கோயிலில் வந்து இதே மாதிரி அவருக்கு கோயில் வாசல்லையே ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. அந்த சிறப்புடைய இடம். பரஞ்சோதி பாபா, ஓங்கார சுவாமி, வியாக்கரபதர், பதஞ்சலி, அரியய்யா, சேகரையன் பல சித்தர்கள் தவம் செய்த இடம். அருள்மிகு நாகபணீஸ்வரர் திருக்கோயில், மேலையூர் கிராமம். இங்கே வந்து வெங்கட்ராம சுவாமிகள் சென்னை வடபழனியில் இருந்தவர், சின்னவர் என்று அழைக்கப்பட்டவர். இது நம்ம வடபழனி பரஞ்சோதி பாபா. இதுதான் வடபழனி பரஞ்சோதி பாபா. இவருக்கு முன்னாடியே சமாதியானவர் தான் வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில். வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் வாசலில் தவம் செஞ்சவருக்கு இந்த மாதிரி மேலையூர் நாகபரணீஸ்வரர் கோயில் வாசல்லையே இப்படி ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான இடம். வாய்ப்புள்ளவர்கள் எப்போ வேணாலும் வந்து தவம் செய்யலாம், நல்லா இருக்கலாம். நல்லோர் லேர்ன் டிசிப்ளின். பகவான் வெங்கட்ராம சுவாமிகள் பிருந்தாவனம். வெங்கட்ராம சுவாமிகள், சைதாப்பேட்டை பார்த்தசாரதி சுவாமிகள், ஸ்ரீ ஸ்ரீ பகவான் வெங்கட்ராம சுவாமிகள், வெங்கட்ராமர்கள் பரஞ்சோதி பாபா, பரஞ்சோதி பாபா திருமேனி. நல்லோர் நினைத்த கல்லுக்கட்டி சுவாமி, ஸ்ரீமத் பாம்பன் சுவாமி, வள்ளல் பெருமான். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நலமிருக்க, நல்லோர் நினைத்த நலமிருக்க, நல்லோர் நினைத்த நலமிருக்க, எல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலமிருக்க, நல்லோர் நினைத்த நலமிருக்க, நல்லோர் நினைத்த நலமிருக்க, நல்லோர் நினைத்த நலமிருக்க.
கட்டி முடிக்க பெருமளவு பொருள் உதவி செய்த திருப்பணி செம்மல் நவநீத கிருஷ்ணன் அவர்கள். வீண் பேச்சுக்களை வீண் பேச்சுக்களை தவிர்க்கவும். அன்னதானத்துக்கு பொருள் மற்றும் பணம் கொடுப்பது நிர்வாகத்திடம் கேட்டு ரசீது வாங்கிக் கொள்ள வேண்டுகிறோம். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி முடிஞ்சு போச்சு. இது சித்தர் பகவான் சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் ஜீவசமாதி பிருந்தாவனம், அருள்மிகு பெரியநாயகி உடனரே நாகபரணீஸ்வரர் ஆலயம், மேலையூர் கிராமம். மாலை நான்கு மணி, நல்ல மழை இருட்டின்னு வர மாதிரி இருக்குது. வேளச்சேரி ஆடரசையா தலைமையிலான உழவாரப்பணி அன்பர்கள் இங்கே நிறைய உழவாரப்பணி செஞ்சு இந்த கோயிலுக்குள்ளே ஒரு பாதாள அறை சுரங்கப்பாதை மாதிரி கண்டுபிடிச்சி பதினாலு பஞ்சலோக விக்கிரகம் எடுத்து கொடுத்தாங்க. அதில் முருகன் வள்ளி தெய்வானையில வள்ளி தெய்வானை மட்டும் முருகனை மட்டும் திருடர்கள் தூக்கிட்டு போயிட்டாங்க. இது பிறகு அதை பாதுகாப்போடு வச்சு நடைமுறைப்படுத்தி வராங்க. இவ்வளோ பெரிய இந்த கும்பா இதெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ண காணொலி நம்ம தனியாக பதிவிட்டிருக்கிறோம். இது வந்து பெருமாள் பெருமாள்
அந்த துணி எடுத்தேன்.
அருள்மிகு நாகபரணீஸ்வரர் வசந்த மண்டபம். கும்பாபிஷேகம் நான் தான் எடுத்து போட்டிருக்கிறேன். ம் நான் எடுக்கலைம்மா, ஆள் இல்லைன்னு எடுக்கலை. இந்த வரதராஜ பெருமாள் வந்து பின்னாடி இருக்க குளத்துலேருந்து எடுக்கப்பட்டவர். இந்த ராமானுஜர் ஸ்ரீதேவி பூஜையெல்லாம் பிற்காலத்தில் செஞ்சு வச்சாங்க. வெறும் பெருமாள் ரொம்ப அழகாக சிரித்த முகத்தோடு இருப்பார் பெருமாள். இது தனியாக வீடியோ போட்டுக்கிறோம். கதவு மூடி இருக்குது. மணி நாலு மணி சாயந்தரம், நல்லா இருட்டின்னு வருது. எல்லாம் ரொம்ப அற்புதமான இடம். ஸ்ரீ வலம்புரி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ ஐயப்பன், இந்த கஜ பிருஷ்டம்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு வளைவான அமைப்பு இந்த கோயிலில் இருக்குது. கஜ யானை உட்கார்ந்த மாதிரி ஒரு அமைப்புன்னுவாங்க, கஜபிருஷ்டம்னுவாங்க இந்த அமைப்பு. இதெல்லாம் பெயிண்டிங் வச்சு குழப்பிட்டாங்க. கருங்கல் அவ்வளவும். மழை இருட்டின்னு வருது, மாலை நேரம். நல்லா இயற்கை ஸ்ரீ மகாலட்சுமி சன்னதி. நல்லா பார்த்துக்கோங்க, மகாலட்சுமி அருள் எல்லாருக்கும் வேணும் இல்லையா? மழை இருட்டின்னு வருது. இந்த குளத்துலேருந்து கண்டுபிடிக்கப்பட்டது தான் அங்கே இருக்கிற பெருமாள். அந்த மலை வந்து ஸ்ரீராமர் பாதம், ராமர் வந்து தவம் பண்ணதாக சொல்லக்கூடிய மலை. நாங்கள் மலை மேலே ஏறி இருக்கோம், ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் காணும். ரொம்ப பாம்பு புத்தாக இருக்கும் பார்க்கறதுக்கு, மலை மாதிரி இருக்கா. எங்கே கால் வச்சாலும் பாம்பு புத்து மேலே தான் கால் வச்சுன்னு போகணும். பார்க்கறதுக்கு குட்டி மலை, ஆனால் ஏற முடியாமல் அவ்வளோ தண்ணி தாகம் எடுத்து. இதை விட கடுமையாக வெள்ளியங்கிரி சதுரகிரிலாம் சர்வசாதாரணமாக ஏறிக்கும். இந்த குட்டி மலைக்கு ஏறுறதுக்கு அவ்வளோ தண்ணி தாகம். ஊர்க்காரங்கெல்லாம் எலுமிச்சம்பழம் சாரோடு குளுக்கோஸ் பாக்கெட்டோட தான் வந்தாங்க. அப்படி இருந்து அவ்வளோ வேலை வாங்குச்சு இந்த மலை மேலே ஏறுறது. ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது ஏறுறதுக்கு, ஆனால் அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. முருகர், பிரம்மா ஸ்ரீ சரஸ்வதி. இது வந்து அன்னப்பறவை. நான் திடீர்னு மயில் நினச்சிட்டேன். அன்னப்பறவை, பிரம்மா ஸ்ரீ சரஸ்வதி. இந்த கஜலட்சுமி இருந்தாங்க. இதெல்லாம் புதுசாக வச்சுக்கோங்க. அதாவது இங்கே சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேருக்கும் இருக்கக்கூடிய கோயில் இருக்கிற இடம். லலிதா திரிபுர சுந்தரி, துர்க்கை அம்மன், சண்டிகேஸ்வரர், மரங்கள் மரங்கள் எல்லாம் பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் கோயில் இருக்கிற இடம். ஆக சென்னையில் இந்த மாதிரி மூணு பேருக்கும் கோயில் இருக்கிறதான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்ச வரைக்கும் மூணு பேருக்கும் இருக்கக்கூடிய அற்புதமான கோயில். சித்திரகுப்தருக்கும் கோயில் இருக்குது, சந்நிதி இருக்குது. பெரிய நாய் சாந்தநாயகி, பெரிய நாயகி, ஸ்ரீ பெரிய நாயகி உடனுரை நாகபரணீஸ்வரர் ஆலயம், நந்தீஸ்வரர் கொடி மரம், மேலே வெங்கட்ராமசாமி. அது வந்து பரஞ்சோதி பாபாவுக்கு இருக்கிற ஒரு நினைவு கோயில். நல்லூர் நினைத்த நலம் பெறுக, நல்லூர் நினைத்த பெறுக, நிலாம் நினைந்த. இந்த இடத்துல நம்ம வடபழனி பரஞ்சோதி பாபாவுடைய சமகாலத்தில் அந்த சின்ன ஒரு வெங்கட்ராமசாமி ஜீவசமாதி இது. இது பக்கத்தில் பரஞ்சோதி பாபாவுக்கு ஒரு நினைவு திருக்கோயில், திருமேனி திருக்கோயில்னுவாங்க, அது இருக்குது. அவர் சமாதி வந்து பால்நல்லூர் ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது. இது வந்து பரஞ்சோதி பாபாவுக்கு திருமேனி திருக்கோயில்.
பரஞ்சோதி பாபாவுக்கு திருமேனி திருக்கோயில். ஹரி ஐயா சென்னை வடபழனி ட்ரஸ்ட்புரம் இருந்து மேலையூர், மன்னிக்கவும் ஸ்ரீபெரும்புத்தூர் கொளத்தூர் ஹைகோர்ட் ஐயா குமாரபாபா பக்கத்தில் இவர் சமாதியாக இருக்கார். பரஞ்சோதி பாபா திருமேனி திருக்கோயில். ஒரு ஜீவசமாதி வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூர் கிராமத்தில் இருக்குது. இங்கே வந்து அவருடைய நினைவாக உருவாக்கப்பட்ட திருமேனி திருக்கோயில். குருவே ஜோதி, ஜோதியே இறைவன், நல்லோர் நினைத்த பெறுக. அருள்மிகு வெங்கட்ராம சாமிகள் வடபழனியிலிருந்து சின்னவர் என்று அழைக்கப்பட்டார், ஒரு பெரியவர் என்று அழைக்கப்பட்டார். இவர் மொ முதல்ல அறிமுகமானார் மக்களுக்கு, அதனால் இவர் பெரியவர் என்றும், இவர் அதுக்கு பின்னாடி மக்களுக்கு பக்தர்கள்ட்ட அறிமுகமானால இவர் சின்னவர் என்றும் அழைக்கப்பட்டார்.
மூகாம்பிகை.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருமையாக மாலை இருட்டின்னு வருது, மாலை நேரம். சிவ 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 சிவ. இது சிவன் கோயில். நம்ம இப்போ பார்த்த சிவன் கோயில், பெருமாள் மண்டபம் எல்லாம் இருக்குது.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர்.
இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four, ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.
சென்னை திருப்போரூர் செங்கல்பட்டு செல்லும் சாலை வெங்கூர் கூட்ரோடு வழியாக மேலையூர் கிராமம் இங்கு அமைந்துள்ளது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் திருக்கோயில் மற்றும் வெங்கட்ராம சுவாமிகள் ஜீவசமாதி. வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சென்னையில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று பேரும் அருள் செய்யக்கூடிய ஒரு திருக்கோயில் இருக்குது. அது எங்கன்னா சென்னையிலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் திருப்போரூருக்கு அடுத்து செம்பாக்கம், கொட்டமேடு, வேங்கூர் கூட்ரோடு என்ற இடத்துல இருக்க மேலையூர் கிராமத்தில் அருள்மிகு பிரம்மா, மகாவிஷ்ணு மற்றும் சிவன் அருள் பாலிக்கக்கூடிய இடம். அதோட நம்ம வடபழனி சின்னவர் என்கிற வெங்கட்ராம சாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ள இடம் மற்றும் வடபழனி பரஞ்சோதி பாபா சித்தருக்கு திருமேனி திருக்கோயில், அவருடைய ஜீவசமாதி சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் பாலனூர் இருக்குது. இங்கே வந்து திருமேனி திருக்கோயில் இருக்குது. இது இல்லாமல் ஊடுவாஞ்சேரின்னு ஒரு இடம் பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து வடபழனி வண்டிச்சாமி தினகர சிவசாமியுடைய ஜீவசமாதி இருக்கிறது. இது பக்கத்தில் கொட்டமேடு பக்கத்தில் இடைக்காடருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோயில் இடர்குன்றம் என்ற பகுதியில் இருக்குது. அப்புறம் செம்பாக்கம் என்ற இடத்துல பொன்னம்பல சாமிகள் மற்றும் அவருடைய மகன், பேரன், சிஷ்யன் ஐந்து பேர் ஒரே இடத்துல ஜீவசமாதி அருள் செய்யக்கூடிய இடம் சென் செம்பாக்கம் பக்கத்துலேயே இருக்குது. பொன்னம்பல சாமிகள் மடம் ஜீவசமாதி. அப்புறம் திருப்போரூர் சிதம்பர சாமிகள் ஜீவசமாதி, அவருடைய சீடர் மௌனசாமி மற்றும் ஞானிகள் சமாதிகளும். இந்த பக்கம் திருக்கழுக்குன்றத்தில் அருள்மிகு சுப்பையா சாமிகள் ஜீவசமாதி. இப்படி எண்ணற்ற சித்தர்கள் ஜீவசமாதி சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதின்னு சொன்னால் இந்த மேலையூர். வாய்ப்புள்ளவர்கள் இந்த இடத்துக்கு வந்து சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு சித்தர்களுடைய தீ ஜீவசமாதிகளையும் திருக்கோயில்களையும் வழி விவரங்கள் பொறுமையாக கேட்டு தரிசனம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.